தற்பொழுது முதலாவது மாணவர் தன்னுடைய கேள்வியை கேட்கலாம். மட்டுமே வாழ்க்கை அல்ல, மதிப்பான எண்ணங்களும் வாழ்க்கை. அவர்களோடு இருக்கிறார். கலை திருவிழா என்ற ஒரு கலை திருவிழாவை எடுத்து அந்த கலை திருவிழாவில் அதன் மூலமாக நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் கண்டெடுத்த கலையரசன்களும் கலை
மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் க கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய தொடக்க கல்வித்துறையின் இயக்குனர் அவர்கள். தமிழ்நாட்டிலேயே நமது மா மாவட்டத்தில் வந்து தொடங்கி வைக்கிறதுக்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது மதிப்பிற்குரிய பல் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு எனது.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் பெண் பிள்ளை இல்லையே என்கின்ற ஏக்கம் கண்டிப்பாக எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் உண்டு. ஆனால் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நான் என் மனைவிட்ட சொன்னேன், நான் பெண் பிள்ளையே இல்லையே நம்ம ஏங்கணுமே, இன்றைக்கி தமிழ்நாட்டில் படிக்கிற அனைத்து பெண் பிள்ளைங்க இனிமேல் நம்ம பிள்ளைங்க தான் அப்படின்னு நான் அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். நான் நீங்கள் அதை ஒட்டி தான் நீங்கள் அந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கீங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு பையனுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறேனோ அதை அனைத்தையும் என்னுடைய பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் செய்ய வேண்டும் என்ற ஆசை. அதற்கு ஆசை நிறைவேற்றுவதற்கு என்னால் முயன்ற வரைக்கும் கண்டிப்பாக முயல்வேன் என்பதுதான் என்னுடையது. ஏன்னா நான் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் திட்டத்தை தீட்டுற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரே தன்னை ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து தான் திட்டத்தை தீட்டுறேன்னு அவரே பெருமையாக சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நானும் அதில் ஒரு பங்காக இருந்து செயல்படுவேன்.
டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அண்ட் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கணும். என்னென்னா, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவங்க எல்லாராலையுமே ஆகாய விமானத்தில் பயணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அவங்களுக்குள்ள அந்த ஆசை இருந்தாலுமே அவங்களால போக முடியாது, ஏன்னா போதுமான வசதி இருக்காது. ஆனால் நீங்கள் அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாருமே ஆகாய விமானத்தில் போகணும் அப்படின்னு நினச்சி அதை செயல்படுத்துனீங்க. அப்போ அரசு பள்ளி குழந்தைகள் எல்லாருமே அந்த மாதிரி ஆகாய விமானத்தில் போகணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எனக்கும் உங்கள் எல்லாத்தையும் பார்த்ததுல சந்தோஷமா. காசு இருந்தால் தான் விமானத்தில் போகணுன்ட்டு இல்லை, திறமை இருந்தாலும் போக முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு வருஷத்துக்கு மூணு கோடி ரூபாய் இதற்கென்று ஒதுக்கீடு செய்து, நீ இதை வானவில் மன்றத்தில் நீ உன்னை சாதிக்கிறியா, கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தில் உன்னை நீ சாதிக்கிறியா, விளையாட்டு போட்டியில் நீ உன்னை சாதிக்கிறியா, வினாடி வினால உன்னை சாதிக்கிறியா, இந்த மாதிரி சாதிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கேட்டகரியிலையும் இருபத்தைந்து இருபத்தைந்து மாணவ செல்வங்களை நாங்கள் தயார் செய்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் கொண்டு செல்கின்ற அந்த பணியை நாங்கள் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் இது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்கள் மீது படிப்பு முக்கியம்தான், மார்க் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை, அதையும் தாண்டி ஒரு தனி திறமையை நம்ம பிள்ளைங்க வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த திட்டம். அதனால தான் சொன்னேன், காசு மட்டும் முக்கியமல்ல, திறமை இருந்தது என்று சொன்னால் உலகம் முழுவதும் ஏன் நீங்கள் விண்கலத்துக்கே நீங்கள் சென்று விட்டு வரலாம் என்று இருக்கிறதுக்கான இது ஒரு எடுத்துக்காட்டு.
Thank
நான் அரசு மேல்நிலைப்பள்ளி திருவிதாங்கோட்லேருந்து வரேன். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் ஓட உண்டான ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி சொல்லுங்கள்.
அவர்களும் தெரியும், மேயர் அவர்களும் அதை பற்றி இங்கே சொல்லிட்டாங்க. மூன்று தலைமுறை ஒரு நட்பாக அவங்க சொன்னது மாதிரி பேரறிஞர் அண்ணாக்கு பிறகு முத்தமிழர் கலைஞர் அவர்களால் தான் இந்த தமிழினத்தை வழிநடத்த முடியும் என்று அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் என்னுடைய தாத்தா அன்பில் அவர்கள். முத்தமிழர் கலைஞருக்கு பிறகு இளைய சமுதாயத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய மிகப்பெரிய கடமையை சரியாக முறையாக நடத்தக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் என்கின்ற வகையில் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் என்னுடைய மறைந்த தந்தை அவர்கள். இன்றைக்கு அந்த வழியில் இன்றைக்கு இளைய சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு எடுத்துக்காட்டாக, அது விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம நிறையா திட்டங்கள் பேசுகிறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு திட்டம் சார்ந்தும் அதை ரிவ்யூ பண்ணுறது அது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய கட்டுப்பாடு தான். அதான் நாங்கள் பேசும்போது தயவுசெய்து அவர் வெறும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டும் சொல்ல சொல்லிடாதீங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு துணை முதலமைச்சருக்கான அந்த பணியை செய்து கொண்டிருப்பவர் என்பது நான் சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு எல்லா திட்டத்தையும் ஒருங்கிணைத்து மேற்பார்வை பார்த்து அதற்கான ரிவ்யூ கொடுக்கிறது அவர் தான். அதனால் வருங்காலத்தில் இந்த சமுதாயத்தை வளர்த்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு உண்டு என்கின்ற வகையில் நாங்கள் இன்றைக்கு அவரை நாங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதை தொடர்ந்து கடந்து நட்பு என்று பார்த்தா நீங்கள் எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் கிளாஸ் ரூம்ஸில் உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் எப்படி ஒரு நட்பு வட்டாரமாக இருக்கின்றீங்களோ அது போன்ற ஒரு ஒரு நண்பர்களாகத்தான் இன்றைய வரைக்கும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அது தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தொடரும் என்கின்ற நம்பிக்கை எங்கள் இருவருக்கும் உண்டு.
thank you sir.